நள்ளிரவு, ஊரே அடங்கி போன அந்த நிசப்தமான நேரத்துல நீங்க மட்டும் தனியா ஒரு பழைய பாதையில நடந்து போயிட்டு இருக்கீங்க. திடீர்னு காத்துல ஒரு மெல்லிய மல்லிகைப்பூ வாசனை வீசுது. இந்த நேரத்துல இங்க யார் மல்லிகைப்பூ வச்சிருப்பான்னு நீங்க யோசிக்கிறதுக்குள்ள உங்க பின்னாடி சலசலன்னு ஒரு கொலுசு சத்தம். திரும்பி பாக்குறீங்க, அங்க தேவதை மாதிரி ஒரு பெண் வடிவா நிக்கிறா. அவளோட கண்களை பார்த்தா உங்களால பார்வையை திருப்பவே முடியல. சிறுமூளைக்கு இது ஏதோ ஆபத்து அப்படின்னு உணர்ந்தாலும் உங்க மனசு அவ பின்னாடி போக மட்டும்தான் துடிக்குது. அவள்தான் மோகினி. பார்க்க போறது சாதாரண ஒரு விஷயம் இல்ல. நம்மளோட கருட புராணம் மற்றும் தமிழ் மாந்திரிக ஏட்டுச்சுவடிகள்ல சொல்ற அந்த பயங்கரமான மோகினி பத்தின ரகசியங்கள் எல்லாம் ஒண்ணு ஒன்னா தெளிவா பார்க்க போறோம். மோகினி எப்படி உருவாகுறாங்க, அவங்க உங்ககிட்ட வர்றதை காட்டக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன, மோகினி இருக்கக்கூடிய இடங்கள் எதெல்லாம் அப்படின்னு ஒண்ணு ஒன்னா பிரிச்சு பார்க்க போறோம். ஒரு நிமிஷம் கூட இந்த வீடியோவை தள்ளாம முழுசா கேளுங்க. ஏன்னா இது அதீத காமம் எண்ணம் கொண்ட ஆண் மக்களுக்கு ஒரு வகையில உதவும். கருட புராணங்கள்ல பிரேதங்கள், அதாவது ஆவிகளை பத்தி சொல்லும் போது இந்த மோகினிக்கு ஒரு தனி இடமே உண்டு. ஒரு பெண் தன் வாழ்நாள்ல அனுபவிக்க வேண்டிய ஆசைகள் எல்லாம், குறிப்பா காம உணர்வுகள் எல்லாம் தீராம ஒரு விபத்துலயோ அல்ல தற்கொலை பண்ணி இறந்துட்டாலோ அந்த ஆன்மாவுக்கு சாந்தி கிடைக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. அப்படி இறந்து நிற்கக்கூடிய அந்த ஆன்மா தான் மோகினி பிசாசா மாறுதுன்னு வேதம் சொல்லுது. சரி, இவங்க ஏன் ஆண்களை மட்டும் குறி வைக்கிறாங்க? தமிழ் மாந்திரிக நூல்கள், தமிழ் சித்தர் நூல்கள் என்ன சொல்லுது? ஒரு ஆணோட ஓஜஸ், அதாவது அந்த வீரிய சக்தியை, அதாவது அந்த விந்து சக்தியை உறிஞ்சுறது மூலமா தான் இந்த மோகினிகளால இந்த உலகத்துல நிலைச்சு நிக்க முடியும். அவங்க பார்க்க ரொம்ப அழகா, சிவந்த மேனியோட, நீண்ட கூந்தலோட, வெளுப்பான தேகத்தோட, மோகம் கலந்த ஒரு பார்வையோட இருப்பாங்க. ஆனா அந்த உருவம் வெறும் மாயை மட்டும்தான். உங்களை மயக்கிறதுக்கான போடுற வேஷம் அத்தனையும் இதுல அடங்கி இருக்கு. மோகினியோட பிடியில இருக்கிறவங்களுடைய அறிகுறிகள் என்னென்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி சில விஷயங்கள். எந்த ஒரு காரணமும் இல்லாம திடீர்னு தீவிரமான மல்லிகைப்பூ வாசனை அல்லது தாளம்பூ வாசனை, இது ரெண்டும் வீசும். கனவுகளுடைய தாக்கம், தூக்கத்துல ஒரு பெண் உங்க கூடவே இருக்கிறது போல, இல்ல உங்க கூட நெருக்கமா உறவின் பேர்ல இருக்கிறது போல கனவு ஏற்படும். முழிச்சு பார்த்தா உடம்பெல்லாம் வேர்க்க வேர்க்க கை காலெல்லாம் உதற ஆரம்பிக்கும். மோகினி பிடிச்ச அந்த ஆணுக்கு உடல்ல பலமே இருக்காது. கண்ணு முள்ள போய் கன்னத்தை சுத்தி கருவளையம் விழும். முகம் பொலிவிழந்து போகும். ஏன்னா அவங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தியை கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த மோகினிகள் பாதிரி மரம், பாலை மரம், இலவம் பஞ்சு மரம் போன்ற பால் வடிகிற மரங்கள்ல தான் அதிகமா வாசம் செய்வாங்க. அந்த பக்கமெல்லாம் ராத்திரி நேரத்துல போடுறது அவ்வளவு ஆபத்து அப்படின்னு சொல்லி தமிழ் வேதங்களும் இந்த மோகினி சார்ந்த நூல்களும் சொல்லுது. இதையெல்லாம் தாண்டி இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த நாட்டோர கதையை கேளுங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல கொள்ளிடம் ஆற்றுப்படுக்கைக்கு பக்கத்துல ஒரு கிராமம். அந்த கிராமத்துல நடந்த ஒரு நிஜமான சம்பவத்தை விவரிக்கக்கூடிய விஷயம் தான் இந்த விஷயம். அந்த ஊர்ல ஒரு இளவட்ட பையன், அவனுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் ராத்திரி வயக்காட்டு பக்கமா போயிட்டு வரும்போது ஆத்தங்கரையில ஒரு பெண் வெள்ளை சேலையோடு தனியா அழுதுட்டு இருக்கிறத பார்த்து அந்த இடம் நோக்கி போறான். அவளோட அழகை பார்த்து மயங்கி அவகிட்ட பேச போகும் பொழுது அந்த மோகினி அவனை பார்த்து சிரிச்ச அந்த நேரம், அந்த சிரிப்பிலேயே அவன் தன்னை மறந்து அந்த மோகினி நோக்கி செல்றான். அந்த சம்பவத்திற்கு பிறகு வீட்டுக்கு வந்தவன் அன்னையிலிருந்து அவன் யார் கூடயும் பேசுறதில்லை அப்படின்னு ஒரு இருட்டான அறையில உட்கார்ந்து அவனுக்கு சாப்பாடு கொண்டு போனா அந்த சாப்பாட்டுல கொஞ்ச நேரத்துல இருந்தே துர்நாற்றம் வீசுவதாகவும் அவனோட உடம்புல இருந்து ஆங்காங்கே நகைக்கீரல்கள் இருப்பதாகவும், அதன் பிறகு ஒரு மாந்திரிகரை கூட்டு வந்து என்ன விஷயம்னு பார்த்த பிறகுதான் இது ஆத்தங்கரை மோகினியின் பிடிவாதம் அப்படின்னு சொல்லி அந்த மாந்திரிகர் இந்த மோகினியை எந்திரத்துல அடைச்சு அவருடைய மந்திர சக்தியால வனாந்திர பகுதிக்கு எடுத்து சென்றார் அப்படின்னு மாந்திரிக நூல்கள்ல ஒரு பதிவு இருக்கு. மோகினிகள்ல இருவேறு விதமான மோகினிகள் உண்டு. நல்குணம் கொண்ட மோகினி, அதாவது தெய்வத்தின் வடிவம், இது ஒரு சார்ந்த மோகினி. விஷ்ணுவின் அவதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மோகினி தான் அந்த மோகினி. இரண்டாவது விதம் உக்கிரமான மோகினி, அதாவது பிரேத மோகினி. தீராத ஆசைகள், தீராத காம எண்ணங்கள், இதெல்லாம் நிறைவேறாத மோகினி தான் இந்த உக்கிரமான மோகினி. இப்படியாகி இந்த உக்கிர மோகினி கிட்ட இருந்து எப்படி நம்மளை காத்துக்கிறது, இதுகிட்ட இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது அப்படின்னா, இதை பத்தின எக்கச்சக்க விஷயங்கள் அகத்தியர் முதல் பல்வேறு சித்தர்களும் சரி, பல்வேறு மாந்திரீகர்களும் சரி எழுதி வச்சிருக்காங்க. திருநீர் இதெல்லாம் போக சில மகா சுதர்சன மந்திரம் எல்லாம் உண்டு. இந்த மந்திரத்தையும் இந்த திருநீரையும் இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களையும் நம்ம பயன்படுத்தும் போது இது ஒரு பாதுகாப்பான கவசம் மாதிரி நம்மளை இந்த மோகினி அண்ட விடாம பாத்துக்கும். ஆனா இதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய மன உறுதி. மனசுல பயம் இருந்தா மட்டும்தான் இந்த உலகத்துல தீய சக்திகளால உங்களை நெருங்க முடியும். இப்படியாகிய மனதுல பயம் இல்லாம இறைவனை நாளும் நினைச்சிருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சக்திகள் எல்லாம் உங்களை நெருங்க முடியாது. மோகினி வசியம் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் உண்டு. சில பேர் இதை கேள்விப்பட்டிருக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. மோகினி வசியம் அப்படின்னா மோகினியை வசப்படுத்துவதா அல்லது உயிர் பலியா, என்ன விஷயங்கள்? இந்த மோகினி வசியம் செய்வது ஏன், மாந்திரிகர்கள் ஏன் இந்த மோகினி வசியம் அப்படின்னு ஒரு முறையை கையாண்டாங்க, இதை ஏன் பிரகடனப்படுத்தினாங்க அப்படின்னு மாந்திரிக சுவடுகள் சொல்லக்கூடிய ஒரு சில ரகசியங்களை பார்ப்போம். வசியம் இந்த வார்த்தையை கேட்டாலே பல பேருக்கு ஒரு விதமான ஆச்சரியமும் இன்னும் சிலருக்கு பயமும் வரும். பயம் வர காரணமானவர்கள் ஏதாவது ஒரு வகையில இந்த வசியத்தால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா இந்த வசிய கலைகள்லயே ரொம்பவும் ஆபத்தான விஷயம் அப்படின்னு சொல்ல போனா, அதே சமயம் அதீத சக்தி வாய்ந்த விஷயம் அப்படின்னு சொல்ல போனா இந்த மோகினி வசியம் தான். கருமுறை வசியம், உருமுறை வசியம். பக்கத்தை முன்ன இருந்தே பார்த்துட்டு வர்றவங்களுக்கு கருமுறை வசியம்னா என்ன, உருமுறை வசியம்னா என்னங்கிற விளக்கம் தெளிவா தெரியும். வசியத்துல எத்தனை முறைகள் எத்தனை விதங்கள் இருந்தாலும் அதை அறம் சார்ந்து செய்வதுதான் உகந்தது, அழிவில்லாதது அப்படின்னு பண்டைய மாந்திரிக நூல்கள் எல்லாம் சொல்லுது. ஒரு பெண்ணையோ அல்லது ஒரு ஆணையோ தன்வசப்படுத்த நினைக்கிறதுக்கும் ஒரு தேவதை மாதிரியான மோகினியை தன்வசப்படுத்த நினைக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. பல பேர் நினைக்கிற மாதிரி மோகினி வசியம் அப்படின்ற இந்த வசியம் காதல் சார்ந்த விஷயம் இல்ல. இது நெருப்போட விளையாடுற மாதிரி ஒரு பயங்கரமான மாந்திரிக போர் அப்படின்னு உருவாகம் பண்ணலாம். இவளை வசியம் செய்யறதுக்கான முக்கியமான 3 காரணங்கள் என்னென்ன அப்படின்னு கருட புராணங்களும் சரி மாந்திரிக நூல்களும் என்ன சொல்லுது அப்படின்னா, மோகினியை வசியம் செய்த ஒருவனுக்கு அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் அப்படின்னு தெரியும்.
அவனோட சொல்லுக்கு ஒரு தனி சக்தி எப்பவுமே இருக்கு அப்படின்னு பண்டைய நூல்கள் சொல்லுது. உலகத்துல எந்த ஒரு கடினமான வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு நொடியில இந்த மோகினி சக்தியை வச்சு செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. மூன்றாவதாக சொல்லக்கூடிய இந்த விஷயம்தான் காமத்துடன் கலந்த போக சக்தி. சில பேர் தன்னோட ஆசைகளை தீர்த்துக்க இந்த ஆபத்தான வழியை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா அதுதான் அவங்க வாழ்க்கையோட கடைசி ஆசையா இருக்கும்னு அவங்களுக்கு அந்த சமயத்துல தெரிகிறதே இல்லை. பல மாந்திரிகர்களும் சரி, பலவித தாந்திரிகர்களும் சரி, அழிவதற்கு காரணமாக இருந்த இந்த தேவதை தான் இந்த மோகினி. மாந்திரிக நூல்களும் சரி, சித்தர் ஏடுகளும் சரி, எந்தெந்த இடத்துலலாம் வசியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுதோ, எந்தெந்த இடத்துலலாம் வசிய முறையையும் வசிய பிரயோக முறையையும் சொல்லுதோ, அந்த இடத்துல எப்பவுமே ஒரு புள்ளி வச்சுதான் சொல்லுவாங்க. தர்மத்திற்கு புறம்பா செய்யக்கூடிய எந்த வசியமும் கடைசியில அந்த செய்வினையை நிகழ்த்தினவனையே அழிச்சிரும் அப்படின்னு பல்வேறு சித்தர்கள் பல்வேறு காலகட்டங்கள்ல தொடர்ந்து வலியுறுத்தி வராங்க. இந்த கருத்தின்படி பல மாந்திரிகர்கள் அழிஞ்ச வரலாறும் உண்டு. பல்வேறு காலத்துல பழங்கால தமிழ் மாந்திரிக நூல்கள்ல, குறிப்பா அகத்தியர் போன்ற பல சித்தர்கள் எல்லாம் எழுதிய சுவடுகள்ல இந்த வசியத்தை பத்திய சில குறிப்புகள் உண்டு. சாதாரணமா வீட்டுல செய்யக்கூடியது இல்ல, சுடுகாடு, ஆத்தங்கரை, இல்லைன்னா அடர்ந்த காட்டு பகுதிக்கு இடுக்கு புறமாக உள்ள பாலை மரத்துக்கு அடியிலையோ இல்ல நான் மேல சொன்ன அந்த மரங்களுக்கு அடியில தான் பண்ணுவாங்க. அப்படி இந்த வசியம் செய்வதற்கு சில அபூர்வமான பொருட்கள் தேவைப்படும். மருதாணி, மல்லிகைப்பூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மோகினிகளுக்கு விருப்பமான சில பொருட்கள் எல்லாம் வச்சு இந்த மோகினி உச்சாரண மந்திரம் சொல்லி இந்த மந்திரத்தின் மூலமா அந்த மோகினி அழைச்சு இந்த மோகினி வசியம் செய்வாங்க. அப்படி சொல்ற அந்த மந்திர உச்சரிப்புல ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில சொல்லும் போது, சொல்லி கொண்டிருக்கும் போதே காத்துல ஒரு விதமான மல்லிகைப்பூ வாசனை வரும். அப்படி அந்த சொல்லி கொண்டிருக்கிறவன், அதாவது அந்த மாந்திரிகன், அந்த வினையை மறந்து தான் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த செயலை மறந்து அவனோட மனசு சிதறாம இருக்கணும். அப்படி ஒருவேளை சிதறுது அப்படின்னா மோகினி அவனோட முன்னாடி வந்து பேரழகியா வளைவும் நெளிவுமா நிப்பா. அவனோட கண்களை பார்த்து அதீத காம உணர்வுகளையும் அதீத மோக உணர்வுகளையும் எழுப்பக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் தூண்டுவா. அந்த நேரத்துல அவன் நிலை தடுமாறி அவன் சொல்லக்கூடிய அந்த வினையை நிறுத்தினா அவளோட உண்மையான பிசாசு உருவம் வெளிப்படும். அதுக்கப்புறம் அந்த வினையை நிகழ்த்தக்கூடிய மாந்திரிகன் உயிரோட இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி பழங்கால பண்டைய தமிழ் நூல்கள் எல்லாம் சொல்லுது. இதற்கு தான் சித்தர்கள் பல்வேறு விதமான கட்டுகளையும் காப்பு விஷயங்களையும் இந்த மாதிரி செயல்முறைகளை செய்யும் போது அதற்கு ஈடாக எழுதி வச்சிருந்தாங்க. மோகினி வசியம் அப்படின்றது ஒரு பேராபத்தான கிணறு. கருட புராணம் எவ்வளவு தெளிவா சொல்லுது. எந்த ஒரு ஆத்மாவையும் தன்னோட சுயநலத்துக்காக கட்டி போடுறது மகா பாவம் அப்படின்னு சித்தர்களும் சரி புராணங்களும் சரி பல்வேறு காலமா சொல்லி வருது. இதையெல்லாம் யோசிக்காத சில மாந்திரிகர்கள் அவங்களோட சுயநலத்துக்காகவும் சரி அவங்களோட இஷ்டங்களுக்காகவும் இந்த மாதிரியான மோகினி வசியங்கள் மற்றும் இந்த மாதிரியான சித்துகள் எல்லாம் செய்து வராங்க. ஆனா இந்த பாவம், இப்படி வினையை நிகழ்த்தக்கூடிய அந்த மாந்திரிகருக்கு கிடைக்கக்கூடிய பாவம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு தொடரும் அப்படின்னு புராணங்கள்லையும் இந்த பிரயோக முறையை சொல்லக்கூடிய அதே நூல்கள்லையும் கீழே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த உலகத்துல இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் அப்படின்னு நிறைய இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுல எந்த விதத்துலையும் தப்பு இல்லை, அது ஒரு தற்காப்பு தான். ஆனா அதை தொட நினைக்கிறது விபரீதத்துல தான் முடியும் அப்படின்றத வலுவா பண்டைய மாந்திரிக நூல்களும் சரி, அகத்தியர் எழுதிய வல்லாதி மற்றும் பல்வேறு நூல்கள் சொல்லுது. இன்னைக்கு நாம பார்த்த விஷயம் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் அதே சமயம் ஒரு தேடலாகவும் இருக்கும்னு நம்புறேன். அழகுக்கு பின்னாடி எப்பவுமே ஒரு ஆபத்து மறைஞ்சிருக்கும் அப்படின்றது முன்னோர்களுடைய கூற்று. அந்த முன்னோர்கள் இதை சொல்றதற்கான காரணமும் இந்த மாதிரி விஷயங்கள் தான். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க வாழ்க்கையில இல்ல நீங்க கேள்விப்பட்ட இதையும் தாண்டிய மர்மமான சம்பவங்கள், மோகினியோ அல்லது மோகினி தாண்டிய பல்வேறு தேவதைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த பதிவுல இன்னும் ஒரு பயங்கரமான ரகசியமான தலைப்போட உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓம் நம சிவாய.